வணக்கம். G News twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். பழவேற்காடு மீனவர்கள் நவம்பர் இரண்டாம் தேதி கடலுக்கு செல்ல தமிழக மீன்வளத்துறை தடை. எம்எல்வி மூன்று எம் ஃபைவ் ராக்கெட் விண்ணில் செலுத்தப்படுவதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டா விண்வெளி ஆய்வகத்தில் சிஎம்எஸ் மூன்று என்ற செயற்கைக்கோள் விண்ணில் ஏவுவதற்கான ஆயத்த பணிகளில் விஞ்ஞானிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். உலகில் எந்த மூலையில் இருந்தும் தொலைத்தொடர்புக்கான சேவையை எளிதாக பெறக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த செயற்கைக்கோளானது வருகின்ற நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி திட்டமிட்டபடி ராக்கெட் மூலம் விண்ணில் செலுத்தப்பட உள்ளது. இதன் காரணமாக ஸ்ரீஹரிகோட்டா விண்வெளி ஆய்வுக் கழகத்தின் அறிவுறுத்தலின்படி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நவம்பர் இரண்டாம் தேதி திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு பகுதி மீனவர்கள் கடலுக்கு செல்ல தமிழக மீன்வளத்துறை சார்பில் அதன் உதவி இயக்குனர் அஜய் ஆனந்த் தடை விதித்துள்ளார். மேலும் அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி மீன்பிடி தொழிலுக்காக கடலுக்கு செல்லும் மீனவர்கள் நவம்பர் ஒன்றாம் தேதி மாலை மூன்று மணிக்குள் கரை திரும்ப வேண்டும் எனவும், மறு அறிவிப்பு வரும் வரை மீனவர்கள் கடலுக்கு செல்லக்கூடாது என தமிழக மீன்வளத்துறை தெரிவித்துள்ளது. மீன்வளத்துறையின் இந்த அறிவிப்பானது பழவேற்காடு பகுதியில் உள்ள அனைத்து மீனவ கிராமங்களுக்கும் கிராம நிர்வாகிகள் மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.